இந்திய அரசியலமைப்பு உருவான வரலாறு. பட்டயச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. அப்போது இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் என அழைக்கப்பட்டார். இச்சட்டம் பம்பாய் மற்றும் மெட்ராஸ் மாகாணங்களின் சட்டம் இயற்றும் அதிகாரங்களை பறித்து இந்தியாவின் கவர்னர் ஜெனரலுக்கு சட்டம் இயற்றும் அனைத்து அதிகாரங்களையும் வழங்கியது. மேலும் இச்சட்டம் கிழக்கிந்திய கம்பெனியின் வர்த்தக அதிகாரங்களை பறித்து அதனை பரப்பு அதனை வெறும் நிர்வகிக்கும் அமைப்பாக மாற்றியது. பட்டயச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இச்சட்டம் முதல் முறையாக கவர்னர் ஜெனரலுடைய கவுன்சிலின் ஆட்சி செலுத்தும் மற்றும் சட்டம் இயற்றும் அதிகாரங்களை பிரித்தது. இச்சட்டம் ஆறு புதிய சட்டம் இயற்றும் உறுப்பினர்களை கவர்னர் ஜெனரலின் கவுன்சிலில் சேர்த்தது. கவர்னர் ஜெனரலின் சட்டம் இயற்றும் கவுன்சில் மத்திய சட்டமன்றமாக செயல்பட்டது. இது குட்டி பாராளுமன்றமாக அமைந்தது. மேலும் பிரிட்டிஷ் ஆட்சி முறை விதிகளை பின்பற்றியது. ஆட்சி பணிக்கான போட்டித் தேர்வு முறையினை அறிமுகம் செய்தது. மேலும் இச்சட்டம் புதிய சட்டமன்றத்தில் மறைமுகமாக இந்தியர்களின் பிரதிநிதித்துவம் ஏற்படுத்த வழிவகை செய்தது. இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இச்சட்டம் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி அதிகாரங்களை பறித்து ஆங்கில அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்தியாவை கொண்டு வந்தது. இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் வைஸ்ராயாக அறிவிக்கப்பட்டார். அப்போதிருந்த கா ஜே கானிங் பிரபு இந்தியாவின் முதல் வைஸ்ராயாக அறிவிக்கப்பட்டார். மாநிலங்களின் செயலர் என்ற கேபினட் அமைச்சர் பதவி உருவாக்கப்பட்டது. அவர் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்தார். இந்தியாவின் பிரிட்டிஷ் பாராளுமன்ற அங்கத்தினர் ஆனார். அவர் பதினைந்து நபர் கொண்ட குழுவின் மூலம் ஆட்சி செலுத்துவார். அக்குழு அறிவுறுத்தும் பணியை மட்டுமே செய்தது. இறுதி முடிவு பாராளுமன்றத்தாலேயே எடுக்கப்பட்டது. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இச்சட்டம் இந்தியர்களை முதன்முறையாக சட்டம் இயற்றும் அதிகாரத்தை அடைய வழி செய்தது. அதாவது வைஸ்ராய்களுக்கு இந்தியர்களை சட்டமிட்டு சட்டம் இயற்றுவதற்கு நியமிக்கும் அதிகாரம் அளிக்கப்பட்டது. இதனை பின்பற்றி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் கானிங் பிரபு வாரணாசி மற்றும் பாட்டியாலா அரசர்களையும் சர் தினகர் ராவ் என்பவரையும் நியமித்தார். மேலும் இச்சட்டம் மூலம் வைஸ்ராய்க்கு விதிமுறைகளை உருவாக்கும் அதிகாரம் அளிக்கப்பட்டது. இவ்விதிமுறைகள் சட்ட அவையை நடத்த ஏதுவாக வகுக்கப்பட்டன.